Let the world hear his voice.
என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். ஓசியா 8வது அதிகாரம் 12வது வசனம். மிகப்பெரிய சபை ஒன்றில் ஒரு பணக்கார குடும்பத்தினர் அங்கம் வகித்து வந்தனர். அவர்கள் ஒரு முறை அந்த சபை போதகரை தங்கள் திருமண நாளன்று வீட்டிற்கு ஜெபிக்க வரும்படி அழைத்தனர். பல நிகழ்ச்சிகளின் மத்தியிலும் போதகர் நேரம் ஒதுக்கி அந்த வீட்டுக்கு சென்று தம்பதியினரை வாழ்த்தி ஜெபித்தார். பின்பு இரவு உணவு பரிமாறப்பட்டது. போதகர் அந்த குடும்பத்தாருடன் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு சென்றார். போதகர் சாப்பிடும்படி கொடுக்கப்பட்ட ஸ்பூனை மட்டும் காணவில்லை. அந்த மனைவி வந்து கணவனிடம், ஏங்க, நாம் சாப்பிட கொடுத்த ஸ்பூனை பாஸ்டர் திருடி சென்று விட்டார் போல, அவருக்கு கொடுத்த ஸ்பூனை மட்டும் காணவில்லை என்றாள். ஸ்பூனை காணவில்லை என்ற வருத்தம் அவள் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. இவ்வளவு பெரிய போதகர் அநாகரிகமாக அந்த ஸ்பூனை திருடி செல்லலாமா என்று அவள் நினைத்து கொண்டே இருந்தாள். அதற்குள்ளாக அடுத்த திருமண நாளும் வந்தது. இந்த முறையும் போதகர் விருந்துக்கு அழைக்கப்பட்டார். திருடு போன ஸ்பூனை பற்றி கேட்கக்கூடாது என்று நினைத்தாலும் அவளால் கேட்காமல் இருக்க முடியவில்லை. இதை போய் போதகரிடம் எப்படி கேட்பது என்று அவள் நினைத்தாலும் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அவள் போதகரிடம் சென்று, போன வருடம் நீங்கள் எங்கள் திருமண நாளுக்கு வந்தபோது நீங்கள் சாப்பிட பயன்படுத்தும்படி நாங்கள் உங்களுக்கு கொடுத்த ஸ்பூனை காணவில்லை, அதை எடுத்து சென்றீர்களா என்று கேட்டாள். அதற்கு போதகர், உங்கள் ஸ்பூனை நான் உங்கள் வேதாகமத்தில் தான் வைத்து சென்றேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலத்தான் இன்று பல கிறிஸ்தவர்களின் நிலை இருக்கிறது. வருட கணக்கில் வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்காத கிறிஸ்தவ குடும்பங்கள் இன்றும் உள்ளன. ஓசியா 4வது அதிகாரம் 6வது வசனத்தில், உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று தேவன் கூறுவதை நாம் வாசிக்க முடியும். தேவன் தமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் தமது வார்த்தைகளை மகிமைப்படுத்தி இருக்கிறார். வேத வசனம்தான் நமக்கு வழிகாட்டி, அதுவே நம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். வேத வசனத்தையே நாம் வாசிக்கவில்லை என்றால் நாம் இருளில் நடக்கிறோம் என்றுதான் அர்த்தம். அன்றாடம் நாம் செய்யும் அனைத்து வேலைகளையும் நாம் செய்து விடுகிறோம். ஆனால் ஜெபிக்கவும் வேதம் வாசிக்கவும் தவறி விடுகிறோம். இதனால் நாம் நம் ஆசீர்வாதங்களை மட்டும் இழக்கவில்லை, நாம் சந்ததிக்கும் ஒரு சாபத்தை தேடி வைத்து விடுகிறோம். ஆம், நாம் வேதத்தை மறந்தால் தேவன் நம் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று கூறுகிறாரே. பிள்ளைகளின் படிப்பு, அவர்கள் எதிர்காலம், அவர்கள் சுக வாழ்வு என நம் பிள்ளைகளுக்காக நாம் பல பிரயாசங்களை எடுக்கிறோம். இத்தனை இருந்தும் நாம் வேதத்தை வாசிக்காததால் தேவன் நம் பிள்ளைகளை மறந்துவிட்டால் நம் பிள்ளைகளுக்காக நாம் பட்ட பிரயாசம், சேர்த்து வைத்த எல்லாம் விருதாவாக போய்விடும். எஸ்ரா என்ற வேதபாரகன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி வாழ தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எனவே பிள்ளைகளின் நல்வாழ்வை விரும்பும் பெற்றோராகிய நாம் இனி முறையான வேத தியானத்துக்கு நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது தேவன் நம்மை மட்டுமல்ல நம் பிள்ளைகளையும் மறக்காமல் நினைத்தருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.